பிதாவே, உம்முடைய சித்தம் ஆக கடவது என்று தம்மை தேவ சித்தத்துக்கு அர்ப்பணித்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பயன்பட பிரயாசப்படுங்கள். கிறிஸ்தவர் ஒருவர் வழக்கறிஞரின் அறைக்குள் நுழைந்தார். தான் வந்த நோக்கத்தை நிறைவேற்றிவிட்டு வெளியே புறப்படும் முன் நீண்ட நாட்களாகவே அவருக்குள் இருந்த அந்த கேள்வியை அந்த வழக்கறிஞரிடம் கேட்டுவிட்டார். என்ன கேள்வி அது? ஐயா, நீங்கள் ஏன் கிறிஸ்தவராகவில்லை? இக்கேள்வியை சற்றும் எதிர்பார்க்காத அவ்வழக்கறிஞர் திகைத்தும் மலைத்தும் நின்றார். சற்று சுதாரித்து கொண்டு தன் தலையை தொங்கவிட்டவராக, வேதாகமத்தில் எங்கேயோ குடிவெறியன் பரலோக ராஜ்யத்திற்கு அருகதை அற்றவன் என்று இருக்கிறதல்லவா? என்னுடைய பலவீனமே அதுதான். எனவேதான் நான் கிறிஸ்தவனாகவில்லை என்று பதிலளித்து விட்டார். ஆனால் வந்தவர், நீங்கள் ஏன் கிறிஸ்தவராக கூடாது என்று மீண்டும் கேள்வியை கேட்டார். அதற்கு அந்த வழக்கறிஞர், ஒருவரும் இதுவரை என்னை இந்த கேள்வி கேட்டதில்லை. நான் எப்படி ஒரு கிறிஸ்தவனாக கூடும்? எனக்கு சொல்லித்தாருங்கள் என்றார். இருவரும் சற்று அமர்ந்து உரையாட ஆரம்பித்தனர். வேதாகமத்தின் சத்தியங்களை விளக்கமாக எடுத்து கூறினார் வந்தவர். ஜெபிப்பதற்கு முழங்கால் படியிட்டவுடன் அவ்வழக்கறிஞர், ஆண்டவரே, என் பலவீனம் எனக்கு தெரியும், அதை என்னிடத்திலிருந்து மாற்றி போடும் என்றார். அன்று முதல் குடியை முழுவதுமாக விட்டுவிட்டு புதிய ஜீவியத்தை ஆரம்பித்தார் அவ்வழக்கறிஞர். யார் அந்த வழக்கறிஞர் என்று எண்ணுகிறீர்கள்? அவர்தான் புகழ்பெற்ற ஒத்த வாக்கிய வேதாகமத்தை உருவாக்கிய பண்டிதர் ஸ்கோஃபீல்டு என்பவர். ஆயிரக்கணக்கானோருக்கு வேதாகம சத்தியத்தை கற்றுக் கொடுப்பதில் எளிமையான முறையை புகுத்தியவர். வேதாகமத்தில் தேடி வாசியுங்கள் என்ற வார்த்தைக்கு புது வடிவம் அர்த்தம் கொடுத்தவர். இவரின் பழைய வாழ்க்கை மறைந்ததால் பலர் புது வாழ்க்கை பெற்றனர். ஆம், உங்கள் பழைய வாழ்வும் மறையுமானால் உங்களால் பலர் புதிய ஜீவியத்தை ஆரம்பிக்க முடியும். ஆண்டவரின் விருப்பமும் அதுதானே. அன்பரே, நம் வாழ்வை மாற்ற தயாராகிவிட்டோமா? ஆண்டவரே, உலகம் முழுவதையும் மனமாற்றம் செய்வதற்கு முன் அம்மனமாற்றத்தை முதலில் என்னிலிருந்து ஆரம்பியும் என்று பில்லி கிரகாம் தன்னுடைய ஜெபத்தில் எப்பொழுதும் ஏறெடுப்பார். ஆண்டவரே, முதலில் என் வாழ்வை மாற்றி பின்பு பிறரையும் மாற்ற எனக்கு உதவி செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.